சார் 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 என்ன சார் என்ன சார் சார் இன்னொரு ஏழு நாள் தானே இருக்கு. ஆ ஏழு நாள். இவ்வளோ நாள் விட்டு வச்சிங்கல்ல, இவ்வளவு நாள் ஓட்டே இல்லாமல் அன்அஃபிஷியலி நம்ம வந்து இந்த பெய்ட் போர்ட்ஸை வச்சு ஓட்டை போட்டோம். நீங்களும் வந்து ஒஃபிஷியலாக ஓட்டு இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சிங்க தானே. இன்னொரு ஏழு நாள் இருக்குல்ல, அந்த ஏழு நாளுமே வந்து விட்டுருங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன டிஆர்பி தானே வேணும், அதுக்கு நம்ம வந்து வெளியில் வந்து பண்ணுறோம். சரியா? இப்போ கன்னட, மராத்தி, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இந்த சைட்டுல எல்லாம் உங்களுடைய டெலிவிஷன் பார்க்குற மாதிரி பண்ணுறோம். ஓட்டிங் வந்து முடிஞ்ச வரைக்கும் போட பார்க்குறோம். ஆ சரியா? அதனால் இந்த சௌந்தர்யாவை தூக்கிடாதீங்க. அதுக்கு பதிலாக வேற யாராவது வேற யாராவது தூக்குங்களேன். ஆ அது அது ஒரு அது ஒரு ட்விஸ்டாக இருக்குமில்ல, ட்விஸ்டாக இருக்குமில்ல. அப்போ இப்போ இப்போ சரி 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 இப்போ நீங்கள் ஃபேராக பண்ணுறதை விட அன்ஃபேராக பண்ணால் தான் அது ஒரு பயங்கரமாக இருக்கும். இப்போ சௌந்தர்யா வெளியில் போவான்னு எப்பவே தெரியும் இல்லை. ஆ அது நான் காசை கொட்டி கொடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ போன வாட்டி பிரதீப்புக்கு பிரதீப்பை தூக்குனீங்க பார்த்தீங்களா? அப்போ எப்படி பத்திக்கிட்டு எரிஞ்சுது. அதே மாதிரி எதையாவது தூக்குங்களேன். ஆ அப்போ சரி அப்போ சரி சரியா? ஓகே மகளே, என்ன பார்க்குறீங்க? ஆனால் இது வந்து விஷ்ணுக்கு போடப்பட்ட குறும்படம், சரிங்களா? விஷ்ணுக்கு போடப்பட்ட குறும்படம். என்ன அப்படின்னா, பொதுவாக பாசிட்டிவாக ஒரு விடயம் பண்ணுறதை விட இப்போ மீடியாவை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக பண்ணால் பத்திக்கு தெரியும். போன வாட்டி பிரதீப் அவர்களுக்கு ஒரு விடயம் நடந்துச்சுல்ல, அநியாயம். அது வந்து இப்போ கூட அது வந்து பேசப்படுது அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த நெகட்டிவிட்டிக்கு ஒரு இதுன்றாங்க. அப்போ அதுவே உள்ளுக்குள்ள ஒரு தெரிஞ்ச நபர்கள், பழக்கப்பட்ட நபர்களும் கட்டுக்கட்டா காசு நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா, அதே நேரத்தில் இந்த செலிபிரிட்டி பலம் இருந்துச்சுன்னா வேற மாதிரி பண்ணலாம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நான் முதலாவது வீக் வந்து நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து முதலாவது வீக்கே எல்லாரை பற்றியும் சொல்லியாச்சு. இந்த சௌந்தர்யான்றது மண்டையில் சரக்கு இல்லை. அப்போ காசை வச்சு ப்ரொமோட் பண்ணுற விடயங்கள், paid bots, paid comments, paid like, இதெல்லாம் இப்போ ஈஸியாக வாங்க வாங்கிடலாம். இப்போ நான் கூட ஒரு தூங்குற வீடியோ தூங்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்டு நான் ஒரு எண்பதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபா அதெல்லாம் செலவு பண்ணேன்னா, ஜஸ்ட்டு நான் தூங்குற வீடியோக்கே எனக்கு ரெண்டு லட்சம் வியூ, ஒரு பத்தாயிரம் லைக்கு எடுக்கிற மாதிரி பண்ணலாம். நமக்கு காசோட அருமை தெரியும், சரியா? இப்போ உழைப்பாளிக்கு தான் காசோட அரு அருமை தெரியும். அப்பங்காசுல வாழ்றவனுக்கு அது காசு தண்ணி மாதிரி தான் தெரியும், குப்பை மாதிரி தான் தெரியும். அதைத்தான் சௌந்தர்யாவோட பிஆர் வந்து பண்ணி கொண்டிருக்காரு, சௌந்தர்யா வந்து பண்றாங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த ஃபினாலே வீக்கு அதுக்கு முதலெல்லாம் இந்த சௌந்தர்யாவுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் வந்து பேட்டி கொடுப்பாங்க, இன்டர்வியூ கொடுப்பாங்கன்னு சொன்னா அத்தனையும் அப்படியே நடக்குது. சரி, என்னப்பா சொல்ல வர்ற அப்படின்னா அன்ஃபேர் எவிக்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. உண்மையிலேயே வெளியே போக வேண்டியது இந்த பிஆர் அக்கா, அது எப்பயோ வெளியில போக வேண்டியது. அப்ப அது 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 கெஞ்சி கூத்தாடி இந்த ஒருத்தன் போன போனான் இல்லை, ப்ரொ என்ன ப்ரொப்போசல் வாங்கிட்டு வந்தான்ல அந்த ஆளு பயங்கரமா கெஞ்சல்கள் கதறல்கள். அதோட டிஆர்பி வந்து இப்படி பண்ணா மக்கள், அதாவது சௌந்தர்யாவோட எவிக்ஷன் வந்து மக்கள் எதிர்பார்த்ததா. அப்ப நீங்க இப்ப அதை அப்படி தூக்குனீங்கன்னா அது பெருசா வந்து போய் சேராது, மக்களுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட்டும் இருக்காது. அப்ப நீங்க வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஷொக்கிங்கான இது கொடுக்கணும் அப்படின்னா அன்ஃபேரா பண்ணா தான் அது வந்து பேசப்படும். அப்ப அப்படி ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, யாரை இந்த வாரம் வெளியில அனுப்பிக்கிறாங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னா தீபக். ஃபினாலேல முத்துக்குமாரனுக்கு பக்கத்தில் நிற்க வேண்டியவர், இல்லை செகண்ட் ரன்னராக வர வேண்டியவர், கண்டிப்பாக டாப் த்ரீக்குள்ளே இருக்க வேண்டியவர் தீபக் அவர்கள். அவரை வந்து தூக்கியிருக்காங்க. அதுலேயும் வந்து இன்னொரு தரப்பு என்ன அப்படின்னா, அவர் வந்து முத்துக்கு முத்துக்கு முத்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டாக தானே இருந்தார். அப்போ அவரை தூக்கி விட்டீங்க அப்படின்னா இன்னும் அது கொந்தளிக்கும் சோஷியல் மீடியா. ஃபினாலேக்கு முதல் வீக் வந்து பத்திக்கிட்டு எரியும், டிஆர்பி எகிரும், தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பல மூல சலுகைகள் பண்ணி வந்து தீபக்கோட வெளியேற்றம் நடந்திருக்கு. வாவ், சரிங்களா? இதை பத்தி நாளைக்கு தான் நிறைய பேர் பேசுவாங்க, நம்ம இன்னைக்கு பேசிடுறோம். ஸோ முதலாவது எவிக்ஷன் வந்து தீபக்கை வெளியேற்றிருக்காங்க. ரெண்டாவது எவிக்ஷன் யார் அப்படின்னா அருண். ஸோ அருண், நான் உங்ககிட்ட திரும்ப ஒரே ஒரு விடயம் சொல்றேன். நீங்க வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தயவு செஞ்சு நீங்க அந்த எபிசோட் பார்க்கறத விட வெளியில இந்த அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அந்த அம்மா பண்ண விடயங்களை பாருங்க. நீங்க உங்களுக்கு இப்படி போய் கொண்டிருந்தீங்க, நீங்க முத்துவை எதிர்த்தது இல்ல சேது அண்ணாவை எதிர்த்தது இல்ல உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களை எதிர்த்ததெல்லாம் உங்களுக்கு பெரிய மைனஸா வந்து வரையில, சரியா? அப்படி பண்ணக்குள்ள கூட உங்களை ஒரு போட்டியாளராக தான் பார்த்தாங்க. ஆனா எப்ப இந்த அர்ச்சனா மூணாவது வீக்கு சேது அண்ணாவை எதிர்த்து வீடியோ, அதுக்கப்புறம் மக்கள் நேசிக்கிற முத்துக்குமரன் அவர்களை எதிர்த்து வீடியோ, அதுக்கப்புறம் அவருடைய ரசிகர்களுக்கு மிரட்டல், அபாண்டமான பழிகள், ஒரு போஸ்டை போட்டுட்டு டிலீட் பண்ணிட்டு ஓடுறது, இப்படியான வில்லத்தனங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அப்போ உங்களை மக்கள் வெறுக்க ஆரம்பித்தார்கள். நீங்க பண்ண வேலையால உங்களுக்கு வந்த நெகட்டிவிட்டியை விட அர்ச்சனா உங்களுக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல பண்ணதுனால தான் உங்களுக்கு பத்து மடங்கு நெகட்டிவிட்டி வந்துச்சு. உங்களுடைய இமேஜ் காலியாக காரணம் அந்த அம்மா ஏதோ ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுற மாதிரி கொண்டு போய் விட்டு டீச்சர் அடிச்சா ஏன் வந்து அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய அந்த ஹீரோசத்தை நாசம் பண்ணது அந்த அர்ச்சனா, சரிங்களா? ஒரு நூறு நாள் ஷோலேயே உங்களுக்கு அவங்களால இப்படி ஒரு நெகட்டிவிட்டி வருதுன்னா வேற விடயங்களை நீங்க திங்க் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா?
வேற நீ இன்னொன்று, நீங்க முத்துக்குமரன் அவர்களோட இருக்கைக்குள்ள உங்களுடைய நெகட்டிவிட்டி எல்லாம் வந்து காணாம போச்சு. ஆனா எப்ப நீங்க அர்ச்சனாவோட இருக்கீங்களோ பார்க்க அப்படியே இல்லை, ஒரு நெகட்டிவிட்டி அப்படியே பார்க்குற மக்களுக்கு வருது. முடிஞ்ச வரைக்கும் திங்க் பண்ணுங்க. நான் என்னத்தை திங்க் பண்ண சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி எனக்கு நான் பேச விரும்பல, I don't care. Okay, சரி. ரெண்டாவது விஷயம் வந்து அருண், சரிங்களா? அந்த அம்மா அருணுக்கு சப்போர்ட் பண்றதை விட பிஆர் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஓட் போடுங்க ஓட் போடுங்க அப்படின்னு. பா, என்ன ஒரு காதலா! நாளைக்கு பேசுவோம் இதை பற்றி நிறைய. ஸோ ஓகே, இப்போ வந்து இன்னொன்று, இதை வச்சு பிஆர் கும்பல் வந்து திரும்ப மேனிப்புலேட் பண்ணும். முத்துக்குமரன் அவர்களுக்கு முத்துக்குமரன் அவர்கள் வெல்ல மாட்டாரு, அவருக்கு ஓட்டு இல்லை, அவருக்கு இதான் நடக்கும் அப்படின்னு அங்கே முத்து மேலே கை வைக்க முடியாது. ஏன்னா நான் இன்னைக்கு காலையில கூட சொல்லியிருந்தேன், எவிஷன்ல முத்துவை தவிர்த்து மீதி இருக்கின்ற ஆறு பேர்ல யார் வேணுமென்றாலும் தூக்கப்படலாம் அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே ஈக்குவலாக தான் வந்து கொண்டு இருந்துச்சு ஓட்டு, சரிங்களா? அதுல அஞ்சாவது ஆறாவது இடத்துல ஆறாவது இடத்துல இருந்ததுன்னா இந்த பிஆர் அக்கா சௌந்தர்யா. ஸோ ஓகே, ஆனால் முத்து இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒஃபிஷியலி முத்துக்குமார் அவர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ஓட் வருதுன்னா அங்கே ரெண்டாவது மூணாவது நாலாவது இருக்கிறவங்களுக்கு ஒன்றரை லட்சத்துக்குள்ள தான் ஓட்டு. ஸோ முத்துக்கு இவங்களை விட மூணு நாலு மடங்கு அதிகமாக, ரெண்டு மூணு மடங்கு வந்து அதிகமாக இருக்கு ஓட்டு, சரிங்களா? இருபத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் இந்தியாவில் ரெண்டு லட்சம் அப்படின்னா சொல்லப்போனால் பத்து பதினோரு மடங்கு முத்துக்கு அதிகமாக இருக்கு. அப்போ முத்து மேலே கை வைக்கவே மாட்டாங்க, முத்துக்குமாரன் தான் வின்னர், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. நம்ம வேலை தொடர்ந்து முத்துக்கு ஓட் போடுறது, முத்துக்கு ஓட் போட சொல்றது, முத்துக்கு நடக்கிற அநியாயங்கள், முத்துவோட நல்ல விடயங்கள் அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, ஞாயிற்றுக்கிழமை முத்துக்குமரனோட வெற்றியை கொண்டாடுவது, அவ்வளவுதான், சரிங்களா? மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நன்றி.